பலனளிக்கும் வேண்டுதல். தகப்பனே, பரத்துக்கு விரோதமாகவும் உமக்கு முன்பாகவும் பாவம் செய்தேன். இனிமேல் உம்முடைய குமாரன் என்று சொல்லப்படுவதற்கு நான் பாத்திரன் அல்ல. லூக்கா பதினைந்து இருபத்தி ஒன்று. கடவுளே நமது வேண்டுதலின் காரணராகவும் பலனளிக்கின்றவராகவும் இருக்கின்றார். நவீன கண்டுபிடிப்புகள் மற்றும் தொலைத்தொடர்பு சாதனங்கள் தூரத்தில் இருக்கும் உறவுகளை அருகில் சேர்ப்பது போல நம் பலனளிக்கும் வேண்டுதல் மூலம் இறையவருக்கும் நமக்குமான உறவை நெருங்க செய்கின்றது. நாம் அழைக்கும் போது ஆண்டவர் அருகிலும் பலனளிக்கின்றவராகவும் இருக்கின்றார். இளையகுமாரன் தன் தகப்பனை கடினப்படுத்தி தன் செல்வத்தை பிரித்தெடுத்து தவறான பாதையில் சென்றான். கடினங்களும் வேதனைகளும் தன்னை சூழ்ந்து கொண்ட பட்சத்தில் தகப்பனின் அன்பை உணர்ந்தவனாக திரும்பி வருகின்றான். லூக்கா பதினைந்து பதிமூன்று. தந்தையை நோக்கி, நான் உம் குமாரன் என்று சொல்ல தகுதியற்றவன், உம் வேலைக்காரனாக இணைத்துக் கொள்ளும் என வேண்டுகின்றான். இரக்கமுள்ள தகப்பனோ தன் மகனை அணைத்து அவன் வேண்டுதலுக்கும் மேலான பலனை வழங்குகின்றவராக இருக்கின்றார். நம்முடைய பரம தகப்பனும் பலன் தர வீற்றிருக்கின்றார். நாம் இறைவேண்டல் ஏறெடுக்க ஆயத்தமாக இருக்கின்றோமா? பாவ சேற்றின் பிடியில் இருந்தாலும் எல்லோராலும் ஒதுக்கப்பட்டாலும் வேண்டுதலின் மூலம் ஆண்டவரை நாடும்போது அவர் நமக்கு பலன் அளிப்பார். தாவீதும் இதை உணர்ந்தவரானபடியால் அவரை நோக்கி பார்த்தோர் பிரகாசம் அடைந்தனர் என குறிப்பிடுகின்றார். வாழ்வின் எச்சூழலிலும் நம்மை ஆற்றி தேற்றி ஆதரவளித்து நடத்தும் ஆண்டவரின் திருமுன்னிலையில் பணிந்து வேண்டுவோம். என் பாத்திரம் நிரம்பி வழிகிறது என்ற மேன்மையில் மகிழ்ந்து அக்களிப்போம். செபம். பலன்களால் நிரப்புகின்ற இறைவா, உம் பேரருளால் நிரம்பி வழியும் நன்மை பெற அருள் புரியும். ஆமேன். இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக மலரட்டும்.